ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. கலயே சுந்தராகாரம் சதைக பிரியதர்ஷனம் அஞ்ஞானநாசகம் தேவம் சத்குரும் முரளீதரம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். சாய் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி பிருந்தாவன துவாதசி என்று அழைக்கப்படுவார்கள். அந்த பிருந்தாவன துவாதசி அன்னைக்கு துளசிக்கு கல்யாணம் பண்ணுவார்கள். இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த துளசி மாதா வந்து ரிஷிகேஷர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கேட்குறார், துளசியை வந்து எப்படி வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு கேட்குறார். வீட்டில் துளசி மாடம் அவசியம் இருக்கணும். துளசி இருந்ததுன்னு சொன்னாக்க அந்த வீட்டில் எப்போதும் சுபிக்ஷமாக இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும். துளசி இல்லாத வீடு இருக்கக்கூடாது. துளசி கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டிய விஷயம். அதனால தான் பாகவதர்கள்லாம் என்ன பண்ணுறானுக்கா துளசி மாலையை போட்டுக்கிறா. மகான்கள், ரிஷிகள், சன்னியாசிகள் அவ போட்டுக்கிற ஒரே மாலை துளசி மாலை, இல்லை தாமரைப்பூ மாலை, ரெண்டு மாலை தான் போட்டுப்பான். ஏன்னாக்க துளசிக்கு வந்து அவ்வளோ இப்போ பார்த்தோம் இல்லையா, இவ்வளோ மகத்துவங்கள் நிறைஞ்சது. பகவானோட பிராணனாக இருக்கா. அதனால் வந்து பகவானோட அவயவங்களில் எல்லா இடத்துலையும் படக்கூடிய ஒரே வஸ்து துளசி தான். மகாலட்சுமி கூட வட்சஸ்தலத்தில் மட்டும்தான் இருக்கா. ஆனால் துளசி அவர் சரீரம் ஃபுல்லாக இருக்கா. அப்படிப்பட்ட விசேஷமானது துளசி மந்திரம். ஸ்ரீ துளசி மந்திரம் இது சமஸ்கிருதத்தில் இருக்க சில பெரியவர்கள் தமிழாக்கம் பண்ணியிருக்கா. என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணி அம்மா வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்க வந்த மாதாவே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அது செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே தாயாரே உன் தாளடி நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே. இந்த பிறப்பை வேணாமா, இதை ஒழிச்சிருமா. அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலி என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் வாழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசியை கொண்டு வந்து விருந்தே என்னும் மண்ணில் மேல் நட்டு, அதாவது மண்ணில் வந்து அது மேலே நட்டு மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து. அந்த காலத்தில் முற்றம்னு இருந்தது, முற்றம் கிடையாது ஃப்ளாட்டில். அந்த கால அது பழைய ஸ்லோகன்றதுனால அது அப்படியே எழுதியிருக்க, தமிழில் சொல்லியிருக்கான். தண்ணி மண்ணில் வந்து துளசியை நட்டு அதை நீர் ஊற்றி வளர்த்து முத்து போல் கோலமிட்டு அந்த துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலமிட்டு செங்காவிட்டு அதில் விளக்கி ஏற்றி வச்சு பழங்களோட தேங்காயும் தாம்பூலம் இதெல்லாம் வச்சு உனக்கு வந்து பூஜை பண்ணினா, புஷ்பங்களை வச்சு புஷ்பங்களை சொரிந்து பூஜை பண்ணினோன்னு சொன்னாக்க என்ன பலன் தருவாய் அப்படின்னு ரிஷிகேஷர் கேட்குறார். உடனே துளசி வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்கிறது, மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கிடுவாளாம். யார் வந்து மங்களமாக என்னை வச்சு அழகாக நட்டு வச்சு நீர் ஊற்றி கோலம் போட்டு காய் போட்டு பூக்களை சொரிந்து பூக்களை மேலே போட்டு பூஜை பண்ணி யார் பண்ணுறார்களோ அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சிறந்த பலன் நான் அளிப்பேன். என்னென்னலாம் பலன் சிறந்த பலன்கள் இருக்கோ அத்தனையும் நான் கொடுப்பேன். அரும் பிணியை நீக்கி, என்னென்ன பிணிகள் வியாதிகள் இருக்கோ அத்தனையும் நான் நீக்கிடுவேன். அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் நான் கொடுப்பேன். என்னென்ன ஐஸ்வர்யங்கள் இருக்கோ அத்தனையும் நான் கொடுப்பேன். துளசி தன் வாக்கால் சொல்லக்கூடியது. தரித்திரத்தை நீக்கி சம்பத்தை நான் கொடுப்பேன். தரித்திரமே இருக்காது, தாரித்திரமே இருக்காது. நிறையா வீட்டில் எப்போ செல்வம் இருந்துகிட்டே இருக்கும். சம்பத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாத பேருக்கு புத்திரன் நான் புத்திர பாக்கியம் அளிப்பேன். யாரும் கல்யாணம் ஆயிடுத்து குழந்தைகளே இல்லை அப்படின்னாக்க நித்தியம் துளசி பூஜை, அந்த கணவன் மனைவி துளசி பூஜை பண்ணினான்னு சொன்னாக்க அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். துளசி சொல்லியிருக்கா, அவ வாக்குலேன்னு சொல்லியிருக்கான். புத்திரன் இல்லாத பேருக்கு புத்திர பாக்கியத்தை நான் அருள்வேன். கன்னியர்கள் கல்யாணமாகாத குழந்தைகள் பூஜை பண்ணான்னு சொன்னாக்கா அவளுக்கு நல்ல கணவனை கொடுப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை பண்ணாக்க இந்த கஷ்டம் இல்லாமல் கீர்த்தியோட வாழ வைப்பேன். சுமங்கலிகள் பூஜை பண்ணாக்க தீர்க்க சுமங்கலியாக நான் வச்சிருப்பேன். முமுட்சுகள் பூஜை பண்ணினாக்கா அவளுக்கு மோட்சத்தை கொடுப்பேன். யார் எனக்கு பூஜை பண்ணுறாலோ அது எப்படி இருக்குன்னு கேட்டேன்னாக்க, கோடி காராம்பசுவோட கண்ணுக்குட்டியோட அதுக்கு வந்து கொம்புலெல்லாம் பொண்ணை வச்சு வெள்ளியை கட்டி கங்கை நதிக்கரையில் கிரகண காலத்தில் கொடுத்தா எவ்வளோ புண்ணியம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பலனை நான் கொடுத்துருவேன். எதனால? துளசி பூஜை பண்ணுறதுனாலேயே கங்கை நதி கரையில் கோடி காராம்பசுவை கண்ணுக்குட்டியோட அது இதிலெல்லாம் வந்து கொம்பில் வந்து தங்கத்தை கட்டி, கால் கொழும்பில் வந்து வெள்ளியை கட்டி, யார் கொடுக்குறாலும் கிரகண புண்ணிய காலத்தில் கொடுத்த என்ன ஒரு பலன் கிடைக்குமோ, பிராமணாளுக்கு கொடுத்தா கிடைக்குமோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு துளசி சொல்லியிருக்கா. கிருஷ்ண பரமாத்மானும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் துளசி பூஜை அப்படிங்கிறது வந்து பகவானே ரொம்ப பிரியப்பட்டு ஏற்றுக்கிறது. இந்த துளசி தேவிக்கு வந்து பல பேர்கள் இருக்குது. திருத்துழாய், துலபம், சுகந்தா, பிருந்தா, வைஷ்ணவி, லக்ஷ்மி, மாதவி, ஹரிப்ரியா, அமிர்தா அப்படின்னு நிறையா பேர் இருக்குது. துளசி உருவம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நுனியில் வந்து பிரம்மா இருக்கார், மத்தியில் வந்து விஷ்ணு இருக்கார், அடியில் சிவபெருமான் இருக்கார். அது மட்டும் இல்லை, ஏகாதச ருத்ரர்கள் இருக்கா, துவாதச ஆதித்யர்கள் இருக்கா, 8 வசுக்கள் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி தேவர்கள்லாம் இருக்கா. ஸோ அதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், அஸ்வினி தேவர்கள், 8 வசுக்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு துளசி செடி. அதனால் எவ்வளோ பாக்கியம் பாருங்க. அதனால் இன்றைய தினம் வந்து கார்த்திகை துவாதசி அப்படிங்கிறது வந்து துளசிக்கும் மகாவிஷ்ணுக்கும் கல்யாணமான தினம். அதனால் இந்த தினத்தில் வந்து யார் ஒருவர் துளசி கல்யாணம் வீட்டில் பண்ணுகிறார்களோ, எப்படி பண்ணுறதுனாக்கா துளசி மாடத்தை வந்து நல்லா அலங்காரம் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து வாழைத்தோரணம்லாம் கட்ட வேண்டியது, மாவிலை தோரணம் கட்ட வேண்டியது, அப்புறம் வந்து ஒரு பட்டு வஸ்திரத்தை துளசி மாதாவாக நினச்சிண்டு துளசிக்கு வந்து சாத்த வேண்டியது, இல்லைனாக்கா அட்லீஸ்ட் ஒரு ரவிக்கை பிட்டாவது சாத்த வேண்டியது, அப்புறம் துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம் இட வேண்டியது, புஷ்பத்தை சாத்த வேண்டியது, முன்னாடி கோலம் போட்டு காவியெலாம் வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அதில் ஒரு பிள்ளையார் சிலை, சால கிராமம், கிருஷ்ணன் இதெல்லாம் வைக்க வேண்டியது. துளசி மாடத்துலேயே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா நெல்லி செடி. நெல்லி செடி ஏன்னாக்கா இந்திரன் வந்து அமிர்தம் வந்து அதுக்கப்புறம் அமிர்தம் சாப்பிட்டான், அதுலேருந்து ஒரு ட்ராப் வந்து நெல்லிக்காய் மரத்தில் விழுந்தான், நெல்லி செடியில் வந்து விழுந்துதான். அந்த நெல்லிக்கனியில் விழுந்ததுனால நெல்லிக்காய் வந்து அமிர்தம்னு சொல்லுவாள். அந்த நெல்லி செடியில் வந்து பகவான் வந்து மகாவிஷ்ணு அதில் ஆவிர்வாகம் பண்ணியிருக்கார். அது கிருஷ்ண சுரூபமே, அது நெல்லி செடிங்கிறது மகாவிஷ்ணு சுரூபம். அதனால் வந்து அந்த நெல்லி செடியை துளசி செடி பக்கத்தில் நட்டு வச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கிறதா நடத்திட்டு ஒரு திருமாங்கல்யத்தை வந்து துளசியில் கட்ட வேண்டியது. கட்டிட்டும் அப்புறம் அவன் வீட்டுக்கு நிறைய பேரை கூப்பிட்டு அந்த கன்னி பெண்களுக்கும் சுமங்கலிகளுக்கும் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூ, புஷ்பம் இதெல்லாம் வளையல்கள், மங்கள திரவியங்களும் அவளை கொடுத்தோன்னு சொன்னாக்க அவளோட பலனை வந்து சொல்லவே முடியாது.
இன்றைக்கு அந்த புனித தினம், துளசிக்கும் கிருஷ்ணனுக்கும் கல்யாணமான தினம். அதனால் இந்த வாய்ப்பை நழுவிட வேண்டாம். இதை இந்த துளசியை பற்றி சொன்னாலே புண்ணியம்னு சிவபெருமான் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய துளசி, அந்த தலத்தை முகர்ந்து பார்த்தாலே புண்ணியம். எங்கேயோ துளசி செடி இருக்குன்னு அதை கிராஸ் பண்ணிட்டு போகிறோன்னு சொன்னாலே வியாதியெல்லாம் போயிடுமா. நித்தியம் துளசியே தீர்த்தத்தில் துளசியை போட்டு சாப்பிட்டோன்னு சொன்னாக்க வியாதியே இருக்காது. என்னோட குருநாதர் வந்து ஒரு சமயம் ஒரு பெண் வந்து ரொம்ப கஷ்டம், கல்யாணம் ஆகிடுத்து, குழந்தைகள், ஆனால் ஒரே மாமியார் தொல்லை, பண கஷ்டம், பண கஷ்டத்தோட மன கஷ்டமும் சேர்ந்துருக்கு. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா வந்து அழுதா. உடனே குருநாதர் சொன்னார், நித்தியம் வந்து நீ வந்து துளசியை பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த பொண்ணா சிறுமையர் கொண்டு வீட்டில், எங்கள் வீட்டில் துளசி செடியே இல்லை, நான் துளசி செடி வாங்கி நட்டு டெய்லி தண்ணி ஊற்றி நீர் ஊற்றி ஒரு விளக்கேற்றி வச்சு டெய்லி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணு, சமைச்சதுக்கப்புறம் அந்த அன்னத்தை துளசியை காமிச்சிட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னார். நித்தியம் அந்த பொண்ணு பண்ணால் ஒரு மாசத்துல அவள் மாமியார் வந்து அப்படி பிரியமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாளாம். எப்படி அடாவடி பண்ணிட்டு இருந்த மாமியார், எப்போதும் குத்தம் சொல்லிகிட்டே இருந்த மாமியார் இப்போ என்ன பண்ணுறான்னாக்க, என் மருமகள் மாதிரி உண்டா, துளசி மாற்றிடுவா. அதான் விஷயம் அங்கே. துளசி அவள் மனசை மாற்றிடுவா. ஒரு கெட்ட எண்ணம் இருந்தால் அந்த கெட்ட எண்ணத்தை போக்கிட்டு நல்ல எண்ணத்தை கொடுத்துருவா. கொண்டாட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து அவரோட வீட்டுக்காரருக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் கிடச்சி நிறையா பணம் வர ஆரம்பிச்சது. எங்கெங்கேருந்தா பைசா வர ஆரம்பிச்சது. கஷ்டமும் போயிடுத்து. இன்றைக்கி ரொம்ப சௌக்கியமாக இருக்குது. வித்தின் 1 மந்த்தில் நடந்தது. துளசி பூஜை வந்து டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாவோ. அதனால் துளசி வீட்டில் அவசியம் இருக்க வேண்டியது. அந்த பொண்ணுங்க சந்தோஷமாக அடுத்த முறை வரப்போ மாமியார் குழந்தைலாம் அழைச்சிட்டு வந்தால் அது அடுத்த விஷயம். எதுக்கு சொல்ல வரோன்னாக்க, கைமேல் பலன். துளசி பூஜை பண்ணாக்க கைமேல் பலன். ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு அப்படிலாம் கிடையாது, இமீடியட். கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகிடும். துளசி பூஜை டெய்லி பண்ணுங்க, கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் நல்ல வரன் கிடைக்கும், நல்ல பையன் கிடைப்பான். எனக்கு வேலையே கிடைக்கல, துளசி பூஜை டெய்லி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். கல்யாணம் ஆகிடுத்து குழந்தையே பிறக்கல, துளசி பூஜை பண்ணுங்க, புத்திர பாக்கியம்னு புத்திரனை கொடுப்ப. துளசி தன் வாக்கால சொல்லியிருக்கா, புத்திரன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் துளசி பூஜை வந்து வீண் போகவே போகாது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் துளசி இதழ்களை வந்து சில நாட்களை பறிக்கக்கூடாது. பௌர்ணமி, துவாதசி, அமாவாசை, சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, மகர சங்கராந்தி, நண்பகலில், இரவில், இப்போல்லாம் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி இப்போல்லாம் வந்து துளசியை பறிக்கவே கூடாது.
நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போனேன்னாக்கா பெரிய பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு ரங்கநாதரை பார்த்துட்டு வெளியில் வந்தேன்னு சொன்னாக்க ஆண்டாள் சன்னதிக்கு போகிற வழியில் ஒரு துளசி மாடம் இருக்குது. அந்த துளசி மாடம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்க, அந்த பகவான் ஆமாவதாரம் நடத்துகிற இல்லையா, கூர்மாவதாரம் நடத்துகிற இல்லையா, அந்த ஆமைக்கு மேலே அந்த துளசி மாடம் இருக்குது. அதாவது பகவானுக்கும் பெருமாளுக்கும் துளசியும் கல்யாணம் பண்ணுறதை காமிக்கிற சுபிக்கிற மாதிரி இருக்காது. அந்த ஆமை திருவுருவத்துக்கு மேலே இந்த துளசி மாடம் துளசி இருக்கிறதுனால அந்த துளசி மாடத்தில் யார் ஒருவர் கணவன் மனைவி போயிட்டு விளக்கு ஏற்றுறா, நெய் விளக்கு ஏற்றுறாலோ, அது பக்கத்தில் ஒரு வில்வ மரமும் இருக்குது, அது பண்ணுறாலோ அந்த பூஜை பண்ணுறப்ப அந்த கணவன் மனைவி சாட்சாத் மகாவிஷ்ணு மகாலட்சுமி சொரூபத்தை அடைஞ்சிடுறா. அந்த பூஜை பண்ணுறப்ப அந்த அம்சம் வந்துடுறதான். நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். இது என்ன சொல்லியிருக்கோ அதான் சொல்லிட்டு, புராணத்துலேருந்து அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் யாராச்சும் ஸ்ரீரங்கத்தில் இருந்தேன்னா ஸ்ரீரங்கத்தை போக முடிஞ்சதுனாக்க அடுத்த முறை போகின்ற பொழுது ஆண்டாள் சன்னதிக்கிட்ட போகிறச்ச ஆமை உருவத்துக்கு மேலே ஒரு துளசி மாடம் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வில்வமரமும் இருக்குது. அங்கே வந்து விளக்கேற்றி ஒரு பிரதட்சணம் 3 பிரதட்சணம் நமஸ்காரம் பண்ணிங்கன்னு சொன்னாக்க அவள் வந்து மகாவிஷ்ணு தன்மையும் மகாலட்சுமி தன்மையும் அடைஞ்சிருவா. அந்த கணவன் மனைவிகள் அவளுக்கெல்லாம் நல்ல குழந்தை புத்திர சந்தானம் ஏற்படும், ஐஸ்வர்யம் ஏற்படும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், வீட்டில் கஷ்டமே இருக்காதுன்னு சொல்லியிருக்கு. அதனால் வீட்டில் துளசி மாடம் இல்லை அப்படின்னு சொன்னாக்க பெருமாள் கோயிலில் போயாவது நீங்கள் துளசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த துளசி ஏன் துளசியாக வந்தா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவள் பேர் பிருந்தான்னு பேர். அந்த பிருந்தா என்ன பண்ணினானாக்க மகாவிஷ்ணுவை நோக்கி தபஸ் பண்ணினான். தபஸ் பண்ணதும் மகாவிஷ்ணு வந்தார். அவள்கிட்ட சொன்னா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு மகாவிஷ்ணு சொன்னார், இந்த ஜென்மால அது பூர்த்தி ஆகாது, அடுத்த ஜென்மாலையும் பூர்த்தி ஆகாது, அதுக்கு அடுத்த ஜென்மால நீ என் கூடவே இருப்ப, ஆனால் உன் ஆசை கண்ணை நான் பூர்த்தி பண்ணுறேன், இந்த ஜென்மால கிடையாது, அடுத்த ஜென்மால கிடையாது, அதுக்கு அடுத்த ஜென்மால பூர்த்தி பண்ணுறேன்ட்டு மகாவிஷ்ணு வந்து வாக்கு கொடுத்தார். அதே மாதிரி வந்து அவள் என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டாக்க, அடுத்த ஜென்மால பிருந்தாங்கிற பேர்லேயே பிறந்தா. பிறந்ததுக்கப்புறம் ஜலந்திரன்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரனை கல்யாணம் பண்ணிட்டான். ஜலந்திரன்னு பேர். அவனை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஜலந்திரன் வந்து நிறையா வரங்கள் வாங்கியிருக்கான். அதில் ஒரு வரம், என்று என் மனைவியோட கற்பானது இதாகுமோ, கற்புக்கு களங்கம் ஏற்படுமோ அன்னைக்கு எனக்கு மரணம் ஏற்படும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை வாங்கிட்டு இருக்கான். என் மனைவி கற்புக்கரசியாக இருக்கிற வரைக்கும் எனக்கு மரணமே ஏற்படாது அப்படின்னு சில வரம் வாங்கிட்டு இருக்கான். இந்த வரம் அவளுக்கும் தெரியும், பிருந்தாவுக்கும் தெரியும். சண்டை நடந்துட்டு இருக்கு, சிவபெருமானுக்கும் இந்த ஜலந்தரன் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து மகாவிஷ்ணு அண்ணா தானே வந்து கேட்டா, இது மாதிரி சண்டை நடந்துகிட்டே இருக்குது, அவனுக்கு இப்படி ஒரு வரம் இருக்குது, ஆனால் வதம் ஆகணும், அவன் பொல்லாத்தனம் ஜாஸ்தியாக இருக்குது, இந்த மாதிரி அசுரன்லாம் இருக்கக்கூடாது, அந்த அசுரன் வதமாகணும், நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்டுன்றதும் மகாவிஷ்ணு ஒரு முனிவர் மாதிரி இந்த ஜலந்திரன் அரண்மனைக்கு போகிறார். போயிட்டு அந்த பிருந்தாவை பார்த்து சொல்கிறார், இது மாதிரி வந்து போர்க்களத்தில் உன் கணவன் இறந்து விட்டான் அப்படின்னு சும்மா சொல்கிறார். அதாவது லோகட்சியம், மகாவிஷ்ணு வந்து பொய் சொல்லுவாரானாக்க இங்கே வந்து லோகட்சியம் தான் முக்கியம். ஒரு அசுரன் வந்து படாத பாடு படுத்தின்னு இருக்கான், இல்லாத காரியம் பண்ணிட்டு இருக்கான், சாதுக்களுக்கெல்லாம் ஹிம்சையாக இருக்கான் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறது, வரம் அப்படி வாங்கி வச்சுட்டு இருக்கான். அதனால என்ன பண்ணார் மகாவிஷ்ணு, இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பொய் சொன்னார். உடனே அவன் மயங்கி கீழே விழுந்துட்டா. உடனே சொன்னார், பயப்படாதம்மா, என்னோட தபஸ்னால அவனுக்கு நான் உயிரை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு பார்த்தாக்கா அவன் திரும்பி உயிரை, அது மாயா, உண்மையான ஜலந்திரன் கிடையாது, மாயா ஜலந்திரன் அவன். உடனே அவன் திருப்பி ஏஞ்சிட்டான். ஏஞ்சதும் அண்ணா பொழிச்சிட்டேலான்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சிண்டா, நமஸ்காரம் பண்ணினா பார்த்தா அந்த உருவம் போயிடுது. பார்த்தா அப்பா புரிஞ்சிடுது, நான் வந்து கற்போடு இருக்கிறப்ப எப்படி என் கணவர் இறக்க முடியும் அப்படின்ட்டு மகாவிஷ்ணுவை பார்த்து உண்மையை சொல்லுங்க, நீங்கள் யார் அப்படின்னதும் சொன்னார், நான் மகாவிஷ்ணு தான். இது மாதிரி வந்து லோகத்தில் வந்து உன்னோட கணவனால் வந்து நிறைய உபதிரம் வந்துட்டுருக்கு, அதனால தான் வந்து ஒரு மாயா ஜலந்திரன் உண்டாக்கினேன் அப்படின்னு உண்மையாக சொன்னார். அதுக்கு வந்து வந்து ஒரு சாபத்தை கொடுத்தா. என்ன சாபம்னாக்கா, நீங்கள் வந்து உங்கள் எப்படி வந்து என் கணவனை நான் இழந்தனோ அதை மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் உங்கள் மனைவியும் கொஞ்ச நாள் பிரிந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்து ஒரு அக்னி குண்டத்தில் விழுந்துட்டா. விழுந்ததுக்கப்புறம் பஸ்மமாயிட்டா. மகாவிஷ்ணுக்கு வந்து ஒரு வருத்தமாக போயிடுத்து, தன்னால் வந்து ஒரு பதிவிரதையான இது பதிவிரதை வந்து இறந்துட்டாலே, ஒரு பெண்ணை இறந்து விட்டாலே அப்படின்ட்டு மகாவிஷ்ணுக்கு ஒரு ஆதங்கம். உடனே பார்வதி தேவி அந்த பஸ்மத்தெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து ஒரு துளசி மாலையாக பண்ணி அவர் கழுத்தில் போட்டால், அவர் தானே ஆசைப்பட்டா உங்கள்கிட்ட போன ஜென்மால உங்களை வந்து அடையணும்னு தான் ஆசைப்பட்டா, எப்போதும் அவங்க கூடவே இருக்க போகிறா, கவலைப்படாதீங்கோ அப்படின்னு தேத்தினான்னு சொல்லிட்டு ஒரு கதை. அதனால தான் வந்து ராமாயணத்தில் ராமர் சீதை பிரிஞ்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு சரித்திரம் காண கிடைக்கிறது. முன்னூறு சரித்திரத்தில் என்ன சொல்கிறான்னாக்க, இதே ஜலந்திரன் கதை தான் முன்னூறு புராணத்தில். அங்கே வந்து இவர் என்ன பண்ணுறாருனாக்க, மகாவிஷ்ணுவே ஜலந்திரனாக வந்து காட்சி கொடுக்குறார். அவ ஆத்துக்காரிக்கு ஜெயிச்சிட்டேன், நான் போரில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறார். உடனே வந்து அவன் என்ன பண்ணுறானாக்கா, பாத பூஜை பண்ணி நெற்றியில் வந்து திலகம் விட்டான். பிற ஆடவனை தொட்டதுனாலேயே அவனுக்கு வந்து இதாகிடுது, மரணம் ஏற்ப. சிவபெருமானோட சண்டை போட்டதில் சிவபெருமான் கொன்னுட்டார் ஜலந்திரனை. அதனால அவன் இறந்துட்டான். உடனே திருப்பி அவன் சொன்னால், நீங்கள் வந்து கண்டகி நதிக்கரையில் வந்து சாலக்கிராமம் கல்லா போங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்ததாகவும், அப்போ வந்து பகவான் சொன்னார், நான் சாலக்கிராமமாக இருந்தால் கூட நீ வந்து என்னை வந்து அடையணும்னு ஆசைப்பட்டமா, அதனால் வந்து நீ தான் எனக்கு ஏற்ற துளசி துளசிங்கிற பேரில் நீ இருக்க போகிற, நீ எப்போதும் என் கூட விட்டு பிரியாமல் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு இது ஒரு புராணம் சொல்லிட்டு இருக்கான். எது எப்படி பல புராணங்கள் துளசியை பற்றி காண கிடைச்சாலும் நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டாக்க, துளசி தேவியானவள் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவள். துளசி செடி இருக்கிற வீட்டுக்கு கஷ்டங்கள் வராது. துளசி தான் பகவானுக்கு ரொம்ப பிரியம். துளசியை வச்சு யார் பூஜை பண்ணுறாலோ, துளசி தீர்த்தத்தை யார் எடுத்துக்கிறாளோ அவளுக்கு ஒரு நோயும் இருக்காது. அந்த வீட்டுக்கு யமபடர்கள் வரமாட்டார்கள். அதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு வீடு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா அந்த வீட்டை ஒரு துளசியை ஃப்ளாட்டாக இருந்தால் கூட ஒரு துளசியை வாங்குங்கோ. துளசியை வாங்கி துளசி செடியை வச்சு நித்தியம் பூஜை பண்ணுங்கோ, கஷ்டமே இருக்காது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்காத குழந்தை பிறக்கும். அதனால் எல்லா ஐஸ்வர்யம் என்னதான் குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும், நல்ல கதியை கொடுக்கும். அந்த வீட்டுக்கு யமனே வரமாட்டார். அதனால் அவர் அல்பாயுஸ்லாம் இருக்காது, தீர்க்க சுமங்கலித்துவத்தை கொடுத்துருவோம். அதனால் துளசி தன் வாக்காலேயே வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கா, அப்படியே ஆகட்டும் மகாவிஷ்ணுவும் அதை வந்து ஆமோதிச்சிருக்கார். அதனால் துளசியோட விவாகம் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசியில் பிருந்தாவன துவாதசின்னு சொல்லுவா. அன்றைக்கு தான் துளசி திருமணம் நடந்தது. அன்றைக்கு வந்து சில பாகவதோத்தமர்கள்லாம் பஜனை பாட்டெல்லாம் பாடி துளசியை சந்தோஷப்படுத்துவா. அதனால் வீட்டில் ஓம் துளசியே நமகான்னு சொல்லிட்டு ஒரு 108 வாட்டி அர்ச்சனை பண்ண வேண்டியது. அப்புறம் வந்து சுவாமிக்கு தீபமேற்றி அப்புறம் வந்து பிரசாதத்தை நிவேதனம் பண்ணி எல்லாரும் கொடுக்க வேண்டியது. இது மாதிரி பண்ணினாலே துளசியோட அருளுக்கு நம்ம பாத்திரம் ஆயிடுவோம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.